Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடுக்கான ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலையிலேருந்து கீழே வந்து ரவுடிங்க வந்து த தள்ளி விட்டுறாங்க ரேவதியை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன கல்லில் வந்து அடிபட்டு ரேவதி வந்து கீழே விழுந்துடுறாங்க. கார்த்தியையும் தள்ளி விட்டுட்டு அந்த அடியாட்கள்லாம் ஓடி போயிடுறாங்க. நான் தீபாவை தான் எப்படியோ தொலைச்சிட்டேன், ஒன்றா ஆனால் கண்டிப்பாக காப்பாற்றிடுவேன் அப்படின்னு ரேவதியை வந்து ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு ஓடி வராரு கார்த்தி. ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்தோன்னே டாக்டர் வந்து அவங்க கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்காங்க, தலையில் அடிபட்டதுனால ப்ளட்டு வந்து நிறையா வெளியில் போயிருச்சு, அதனால் வந்து நீங்கள் கவனமாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. எப்படியாவது அவங்க உயிரை காப்பாற்றித்தாங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்பார் டாக்டர்கிட்ட. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. திரும்பவும் ஃபோனை அட்டன் பண்ண கார்த்தி வந்து இதுக்கு மேலே நம்ம மறைக்க வேணாம், எல்லா உண்மையும் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து நடந்ததெல்லாம் மலையிலேருந்து இது மாதிரி கீழே விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் தான் வச்சுருங்க, வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே நான் உடனே வரேன் அப்படின்னு அதிர்ச்சியாகி அங்கேருந்து சாமுண்டீஸ்வரி எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அங்கே சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க ராஜா கிட்ட. என்ன நடந்தது, எப்படி இப்படி ரேவதிக்கு அடிபட்டுச்சு அப்படின்னோடனே டாக்டர் அங்கேருந்து வராங்க. அவங்க வந்து மலையில் வந்து இருந்து கீழே விழுந்திருக்காங்க, ஆனால் சின்ன வந்து பள்ளத்தில் விழுந்ததுனால உயிர் பொழைச்சிருக்காங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, கண்ணு முழிக்க கொஞ்சம் நேரம் ஆகும், அப் யாராவது கண்ணு முழிச்சா ரெண்டு பேர் மட்டும் போய் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க.
சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா, இவனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இந்த ஒரு விஷயம் போதும் அப்படின்ட்டு, அக்கா நீங்கள் பார்த்தீங்களா, இவனால தான் எல்லாமே நடந்திருக்கு, இவன் கூட இப்போ அனுப்பாதீங்கன்னு நான் சொன்னேன், ஆனால் அனுப்புனீங்க. இப்போ ரேவதியோட நிலமையை பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொண்டு வந்து உயிருக்கு ஆபத்தான நிலமையில விட்டுருக்கான். இனிமேலும் இவனை வந்து வீட்டில் வச்சுக்கணுமா, நீயே யோசிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு, ரேவதிக்கு இப்படி நடந்ததுக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது எதர்ச்சியாக நடந்த விஷயம், இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படிங்கிறத சீக்கிரம் கண்டுபிடிக்கணுமே தவிர ராஜா மேலே பழி போடுறது சரியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முதல்ல ரேவதி கண்ணு முழிக்கட்டும், அவகிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க.
ராஜாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க சாமுண்டீஸ்வரி. அங்கே என்ன நடந்துச்சு, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து எங்கள் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி வந்திருக்கா, நான் ஏற்கனவே அவளை ஒரு முறை பார்த்தேன், ஆனால் அவள் தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து சாமுண்டீஸ்வரி செய்கிறாங்க, அந்த மாயாவுக்கு இனிமே நான் ஒரு முடிவு கட்டாமல் விடக்கூடாது, இதை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் ரேவதி உயிருக்கே வந்து ஆபத்தை வந்து உண்டு பண்ணிட்டா, இனிமேலும் அவளை விட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
டாக்டர் வராங்க. இப்போ எப்படி ரேவதி இருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னே
அவங்க கண்ணு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது போய் ரெண்டு பேரும் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் உள்ளே போயிடுறாங்க. ஆனால் ராஜா மட்டும் வெளியிலே நிற்கிறாரு. அப்போ தான் வந்து எல்லாரும் வந்து நீ நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்து ஹாப்பி ஆகுறாங்க. ரேவதி எப்படியோ கண்ணு முழிச்சிட்டா, உயிர் பொழைச்சிட்டா அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு ஒருத்தரையாக ரேவதி வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல ராஜா இல்லைன்னொன்னே என் உயிரை காப்பாற்றினதே ராஜா தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சந்திரா, நீ எதுவும் தெரியாமல் பேசாத ரேவதி, அவன் தான் ஏதாவது பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருப்பான் அப்படின்னோடனே அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நானாக தான் கடைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தனியாக வந்தேன், என்னை வந்து கடத்திட்டாங்க நாலு ரவுடிங்க, அவங்க தான் வந்து மலையிலேருந்து தள்ளி விட்டது, ராஜா மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் உயிர் பொழைச்சிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.